ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இட்லி வேண்டான்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சட்னியை வச்சு கொடுத்து பாருங்கள். இன்னும் நாலு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த சட்னியை இட்லி தோசையோட மட்டும் இல்லாமல் சாப்பாடு அப்புறம் ராகி களியோட சேர்த்து சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். சட்னி செய்கிறதுக்கு கடாயில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு வறுக்காத நிலக்கடலை சேர்த்து எண்ணெயிலே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நிலக்கடலை நல்லா வறுபட்டு வந்துருச்சு. அடுத்து இதோட ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துட்டு இதையும் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். அடுத்து எள்ளுமே நல்லா சூப்பராக வறுபட்டு வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும். அடுத்து இதோட அஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். பெரிய சைஸ் பூண்டுங்கிறதால நாலாக மூணாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். அடுத்து இதோட காரத்துக்கு நாலு பச்சை மிளகா, மூணு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் உங்களுடைய காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. அடுத்து இதோட ஒரு சொல புளி, ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு அடுத்து இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை கடைசி வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நிலக்கடலையும் எள்ளும் கருகிடாமல் சட்னி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சட்னிக்கு எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்து அந்த கடாயில் இருக்கிற சூட்லேயே நல்லா வதக்கி விட்டுட்டு அப்படியே விட்டுடலாம். இது நல்லா ஆறட்டும். ரொம்ப சிம்பிள், ஆனால் இந்த சட்னியோட டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். களிக்கு இன்னுமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வதக்கி வச்சுருந்தே வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இது ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு தேவைக்கேற்ப உப்பு தண்ணியும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்த சட்னியை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்து உங்களுக்கு எந்த அளவுக்கு சட்னி தேவையோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு தேவையான அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அவ்வளோதான், சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு தாளிப்பு கொடுக்கலாம். தாளிப்பு கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் போல் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு பாதி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ரெண்டு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு நூல் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சட்னியோட தாளிப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஜம்முன்னு டேஸ்டியாக சட்னி ரெடி ஆகிடுச்சி. சுட சுட இட்லி தோசையோடு மட்டும் இல்லாமல் சாதத்தோடய சர்வ் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.